அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று மார்ச் மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி காலை விடியற்காலை வானிலை அறிக்கை. அதாவது வந்து 2-3 நாளாக வானிலை அறிக்கை போடல, இப்போ அதுக்கான அவசியம் வந்திருக்கு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, வர்ற 3ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி விடியற்காலையிலிருந்து 5ஆம் தேதி வரை, 5 6ஆம் தேதி வரைக்கும் கூட இருக்கலாம். அதாவது வந்து காலை நேரத்தில் வந்து மழை தொடங்குற போது தொடங்கி அது வந்து மதியத்தில் மத்திய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து மேற்கு மாவட்டங்கள் அப்படியே போயிடும். அது. இது வந்து 3ஆம் தேதி இது எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, காற்று கிழக்கு காற்று வரப்போகுது. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, நைட்லாம் வந்து கடுமையான பனி, பகல்லாம் கடுமையான வெப்பம். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை நான் ஆல்ரெடி சொன்னது தான். இதுதான் என்னுடைய பேட்டர்னு. இப்போ வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த அடுத்த சுழற்சி, அதாவது 3 4 5 வந்து காலையில் மழை இருக்கும், மத்தியானம் மழை இருக்கான்னா சொல்ல முடியாது. இப்போ வந்து இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த வடகம் போடுறவங்க, இந்த வந்து கோடையில் செய்கிற வேலைகள், ஊறுகாய் போடுறவங்க, வத்தல் போடுறவங்க, இவங்க எல்லாமே வந்து அலர்ட்டாக இருந்துக்கணும். இந்த உளுந்து பறிக்கிறவங்க, அறுவடை செய்கிறவங்க, பயிர் பறிக்கிறவங்க, இதெல்லாமே எல்லாமே உளுந்துலாம் கூட நேற்று எங்கள் நண்பர் போட்டிருந்தாங்க. சுத்தமே மஞ்சள் நோய் அது வந்து பரவுதுன்னா எப்படின்னா கொலை நோய் மாதிரியும், அதாவது வந்து நெல்லில் புகையான் பரவும் தெரியுங்களா, அந்த மாதிரி பரவுது. அது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு இதாக இருக்குது. சரி, அதை தப்பிச்சு வர்றவங்க அதுக்காக சொல்கிறேன். இந்த 3 4 5 மழை, 3 6 வரைக்குமே மழை இருக்குது. அது வந்து பகல் வந்து டெல்டா கரையோரங்களில் இருக்கும். அப்படியே நகர்ந்து அப்படியே மேற்க போயிட்டே இருக்கும். மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் இது போயிட்டு போட்டுங்க. அடுத்தது வந்து தென்சீன கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்வு என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, வந்து ஒரு 2 3ஆம் தேதி வாக்கில் நமக்கு இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப சிங்கப்பூர்லேயும் மழை பெய்யும். அது சிங்கப்பூர் மழை நமக்கு இப்போ வந்து இந்த வீடியோவில் தேவை கிடையாது, அது தனியாக போடுறேன். அது வந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப இது வந்து ஒரு 6ஆம் தேதி 7ஆம் தேதி மத்திய வங்கக்கடலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எப்படி நகருதுங்கிறதுல வந்து பல வந்து மாடல் வந்து பல வந்து விஷயங்களை சொல்லுது. இருந்தாலும் நான் நம்புகிற இந்த யூரோப்பியன் மாடலும் ஜெர்மன் மாடலும் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அது புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் உயர் அழுத்தம் அதை தடுத்துரும். தடுத்துட்டு அதனால் வந்து அதனுடைய இது வேறு சில காரணங்களால் அது குன்றி போய் அது தமிழக கரையை ஒரு தாழ்வு பகுதியாகவே கரையை கடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் தேதி இரவு 8 9 10, அதாவது 3 4 5 பெய்கிற மழை, 6 பெய்கிற மழை வந்து காலையில் பெஞ்சிட்டு போயிடுங்க. ஆனால் 7 8 9 10, அப்புறம் 11 லெவலாக இருக்கும். அப்புறம் 12 13 14 நான் சொன்னது தான். அதாவது வந்து ஏப்ரல் 14 சித்திரை 1, அதாவது வந்து கோடை காலமாக இது வந்து ஐப்பசி மாதமான்னு தெரியாத அளவுக்கு மழை பெய்ய போகுது.
அப்படிங்கிறது தான் இதில் முக்கியத்துவமே பெறுது. அதனால தான் இந்த கோடை காலத்தில் இந்த காலவா போடுவாங்க. அதாவது வந்து தரக்காலவான்னு சொல்லுவாங்க அதை. அவங்க எல்லாமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மழை கூட தப்பிச்சுப்பாங்க. கல் அறுத்துட்டு நனைச்சிட்டு அதை போட. அதுக்காக தான் இந்த அவேர்னஸுக்காக தான் இது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. மாடல்கள் ஒரு நமக்கு நம்பகமான மாடல்கள் என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு 4-5 நாள் மழை பெய்யும் தான் அப்படின்னு சொல்லுது. என்னுடைய கணக்குப்படி இது வந்து ஏப்ரல் 18, அதாவது சித்திரை 4 வரைக்கும் தொடரும். அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு 2 நாள் கேப்பில் வந்துடுது. 12ஆம் தேதியே கிளம்பி வருது. தென்சீன கடல்லேருந்து தான் வருது எல்லா நிகழ்வுகளும். அதுக்கு காரணம் என்னென்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், கெல்வின் அளவுகள் வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. அதனால் வெப்ப நீரோட்டத்தில் இருக்குது. அதை வந்து இஆர் வேவ்ஸ்னு சொல்கிறேன், ஈக்குவட்டோரியல் ராஸ்பி வேவ்ஸு. அதாவது எம்ஜிஓ ஆக்டிவாக இருக்குது. இன்னொரு எம்ஜிஓ ஃபேஸ் 1க்கு வரப்போகுது. அதாவது லானினா, எல்னினோ இதெல்லாம் என்ன ஏன் பின்னாடி சொல்கிறேன்னா, முன்னாடி சொன்னால் டக்குன்னு இது பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் மழை பெய்ய போகிறதுங்கிறது உறுதி. 3, 4, 5, 6 அதை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் 7 கொஞ்சம் கேப் இருக்கலாம். அதுக்கப்புறம் 7 நைட்டே ஆரம்பிச்சிடும். அப்புறம் 8, 9, 10, 11 ஒரு கேப் இருக்கலாம். அதனால் அது வருஷ பரப்புலாம் மழை தாங்க. சித்திரை மாதமாக ஐப்பசி மாதமான்னு தெரியாது. இப்போயே நைட்டில் பார்த்தீங்கன்னா பனி பெய்யறதை பார்த்தா நேற்றுலாம் ஒரு விஷப்பனி, எங்கள் மயிலாடுதுறை மாவட்டம்லாம் விஷப்பனிங்க. அந்த மாதிரி ஒரு பனி பகலில் வெயில் கொளுத்துது. அது எப்படியாப்பட்ட மோசமான, எங்கே பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வியாதிகள், அது சளி பிடிச்சிக்கிறது, ஜுரம், சில பேர் அம்மை போடுறது, இந்த மாதிரி வியாதிகள்லாம் வருது. அதனால் பயிரையும் விட்டு வைக்கல. அது உளுந்து பயிரில் அந்த வைரஸ், மஞ்சள் வைரஸ் நோய் தாக்கி அதையும் குட்டிச்சோறாக்குது. அதனால் எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியல. இந்த லட்சணத்தில் மியான்மரில் நிலநடுக்கங்க 4 நாள் முன்னாடி. பாவம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்துட்டு நிற்கிறாங்க. எங்கே போயிட்டுருக்கு காலம், எங்கே செல்லும் இந்த காலம்னே தெரியல. இருந்தாலும் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அடுத்தது வந்து ஏன்னா அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும், ரைட்டுங்களா? அடுத்தது என்ன, நேற்று கூட ஒன்று பார்த்தேன், ரூமராக கூட இருக்கலாம். அடுத்தது வந்து இலங்கைக்கு மிகப்பெரிய அபாயம், அதாவது நிலநடுக்கத்துக்கு நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம்னு போட்டிருக்கான். அது வந்து எவ்வளோ தூரம் உண்மை பொய்யெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் தீவுகள், அதான் இந்தோனேசியாவை சுற்றி உள்ள தீவுகள் பயங்கர அலர்ட்டாக இருக்காங்க, சிங்கப்பூர் உட்பட அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் வந்து அதெல்லாம் இறைவன் ஒருத்தன் இருக்கான், கைவிட்டுற மாட்டான் அப்படிங்கிறத மட்டும் உண்மை. அதனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், 3, 4, 5, 6 வரைக்கும் மழை தொடரலாம். 7 கொஞ்சம் கேப் இருக்கலாம். அப்புறம் 8, 9, 10 இது வந்து ஒரு நிகழ்வுனால ஒரு காற்று சுழற்சியால் வரும் மழை. அதனால் வந்து காலையில் பெஞ்சிட்டு போயிடும் ஒரு மணி நேரத்தில் அப்படிலாம் கிடையாது. நின்று பெய்யும், எப்போ வேணாலும் பெய்யும். அந்த மாதிரி பெய்யுங்க. 8லேருந்து அந்த சித்திரை பிறக்கிற வரைக்கும். சித்திரை பிறக்கிறதுக்கு என்ன, சித்திரை 2 3 தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கேப் இருந்துட்டு திருப்பி ஒரு சுழற்சி வந்து அதோட சேர்ந்துக்கும். சேர்ந்துக்கிட்டு திருப்பி அநேகமாக சித்திரை 15 வரைக்கும் கடுமையான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, அவ்வளோதான். ஏன்னா உளுந்து பயிர் எடுக்கிறவங்க ஏற்கனவே பட்டக்காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும்னு ஏற்கனவே மஞ்சள் தோய் பாய்ச்சிருக்கு, ஏதாவது உள்ளதை எடுப்போன்னு பார்த்தா அதுக்கு இந்த மாதிரி பண்ணுதே அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா அதை சொல்லணும்னு தோணுச்சிங்க, யாரையும் பயமுறுத்துறதுக்காக இந்த பதிவு அல்ல. நீங்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துங்க. அந்த வடகம் பிழிகிறவங்க, இந்த உளுந்து அதாவது இந்த வருஷ ஜாமான் வாங்குறது, காய வைக்கிறது, வச்சுக்கிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. புளி எடுக்கிறது, இந்த மாதிரி புளி உழுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பல நடக்கும். அதாவது கிராமத்து நம்மளுடைய பக்கம். அதனால் அவங்கெல்லாம் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கங்கிறதுக்காக தான் இந்த பதிவே நான் வந்து நான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் 3 4 5 மழை இருக்குது. 6 3லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் தொடர்ந்து மழைன்னே வச்சிங்களேன். ஏன்னா நம்பி எதையும் காயப்பட முடியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக மழைங்கிறது இருக்குது. 3 4 5. அதை விட்டுட்டிங்கன்னா 7ஆம் தேதி நைட்லேருந்து 8லேருந்து ஒரு 18ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. மழை தொடரும். நன்றி, வணக்கம்.